அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பமாகுது. மார்கழி மாதம் என்பது தட்சிணாயன காலத்தின் நிறைவான மாதமாகும். இதை தேவர்களின் மாதம் என்றும் சொல்வதுண்டு. இறை வழிபாட்டிற்கான மாதம் என்பதால் சுபகாரியங்கள் எதுவும் இந்த மாதத்தில் நடத்தப்படுவதில்லை. சைவ வைணவ பாகுபாடு இல்லாமல் அனைத்து ஆலயங்களிலும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் பாடி வழிபடும் காலமாகும். குளிர்காலத்தின் ஆரம்ப காலமாக சொல்லப்படும் மார்கழி மாதத்தில்தான் பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி விழாவும் சிவனுக்குரிய ஆருத்ரா தரிசன விழாவும் நடத்தப்படுது. பல சிறப்புகள் கொண்ட இந்த தெய்வீக மாதத்துல ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் நிச்சயமாக தீரும். இதுல முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூட்சமோ மார்கழி முதல் நாள் குளியல் தாந்திரீகத்தை பத்தி தான். சிவனருளும் விஷ்ணுவின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளும் கிடைப்பதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த குளியல் தாந்திரிகத்தோடு இந்த முதல் நாளை துவங்குங்கள். இந்த முதல் நாள்ல செய்ய வேண்டிய எண்ணற்ற சூட்சமங்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள், செய்வினை கோளாறுகள், தீய செய்வினை பாதிப்புகள், குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கல, வாஸ்து தோஷங்கள், இத மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் மிக முக்கியமான குறிப்பு, தேவர்களின் அற்புதமான இந்த மாதத்துல தேவர்களின் முழு பரிபூர்ண அருளையும் பெற அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களுடைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவா நம்ம ஆன்மீகத்துல குளியல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவே கருதப்படுது. அதே போல மார்கழி மாதத்திலும் தீபம் ஏற்றுவதும் மிக முக்கியமான இன்னொரு விஷயமா கருதப்படுது. அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மார்கழி மாதத்தை பற்றிய பல அற்புதங்களும் அதிசயங்களும் அந்த மாதத்துல செய்ய வேண்டிய பல அருமையான ஆன்மீக வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நீங்க இந்த குளியல் தாந்திரிகத்துல பயன்படுத்த வேண்டிய இந்த முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். வீட்டுல இருக்கக்கூடிய பொருள் தான். நீங்க சுடு தண்ணியில குளிச்சாலும் சரி, இல்ல பச்சை தண்ணியில குளிச்சாலும் சரி, இந்த ஒரு பொருளை நீங்க அந்த தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க.
அன்னாச்சி பூ அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஒரே ஒரு பூவை வந்து இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள்ல நீங்க குளிக்கிற நீர்ல போட்டுக்கணுங்க. சங்கு புஷ்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புஷ்பம் கிடைச்சாலும் நீங்க அதை தாராளமா சேர்த்துக்கலாம். அதாவது அன்னாச்சி பூ அல்லது சங்கு புஷ்பம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஊதா நிறத்தில் இருக்கக்கூடிய பூவாக இருந்தாலும் சரி, அந்த சங்கு புஷ்பம் வெள்ளை கலர்ல எங்க வீட்டில் இருக்குங்க, சேர்த்துக்கலாமா? தாராளமா சேர்த்துக்கலாம். இப்போ நீங்க அன்னாச்சி பூவை நீங்க தண்ணீர்ல போட்டு குளிக்க போறீங்கன்னா ஒற்றை படையில ஒன்று அல்லது மூன்று அல்லது ஐந்து இது மாதிரி ஒற்றை படையில. அதை மாதிரி சங்கு புஷ்பத்தை நீங்க தண்ணீர்ல போட்டு குளிக்க போறீங்க அப்படின்னாலும் ஒற்றை படையில நீரில் போட்டுவிட்டு மனதார பெருமாளையும் சிவபெருமானையும் நினைச்சிட்டு நீங்க முதல்ல குளியல், அதாவது ஆன்மீகத்தின் மிக முக்கியமான குளியல் பரிகாரத்தை செய்யுங்க. குளியல்ங்கிறதுமே ஒரு பரிகாரங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த பூவை போட்ட தண்ணீரில் குளித்துவிட்டு உங்கள் வழிபாடுகளை துவங்குங்கள். எதற்காக நீங்க வழிபடுறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் ரொம்ப அற்புதமான மாதம். உங்கள் மன ரீதியான பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கு தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. எளிமையான வழிபாடு, உங்களால் என்ன முடியுமோ அந்த எளிமையான வழிபாடுகளை மட்டுமாவது நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். இப்போ குளித்த பிறகு அந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளை கூட இந்த பூக்களை போட்ட தண்ணீரில் நீங்கள் குளிக்க வைத்தால் அவர்களுக்குள்ளும் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தவறாமல் உங்கள் மேலான ஆதரவு அந்த சேனலுக்கும் கொடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.